வணக்கம். முனைவர் E.Senthivel. இன்றைய தலைப்பு முதல் மூன்று ஆழ்வார்களின் பாடல்கள். முதல் ஆழ்வார்கள் வைணவ நெறியை பின்பற்றி பக்தியில் சிறந்து விளங்கிய 12 ஆழ்வார்கள் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் ஆகிய மூவரும் முதல் ஆழ்வார்கள் என போற்றப்படுகின்றனர். இம்மூவரும் முதன் முதலாக திருமாலை பாடிய பாடல்கள் நமக்கு பாடமாக வைக்கப்பட்டுள்ளன. பொய்கை ஆழ்வார். பொய்கை ஆழ்வார் காஞ்சிபுரத்தில் திருவெட்கா என்னும் ஊரில் உள்ள சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் கோயிலில் உள்ள பொய்கையில் பிறந்தவர். திருமாலின் ஐம்படைகளில் ஒன்றாக விளங்கும் பாஞ்சசன்னியம் என்ற சங்கின் அம்சமாக பிறந்தவர். முதன் முதலில் திருமாலின் 10 அவதாரங்களையும் பாடியவர். இவர் பாடிய பாடல்கள் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் முதல் திருவந்தாதியாக தொகுக்கப்பட்டுள்ளன. பாடல்: வையம் தகழியா வார்கடலே நெய்யாக வெய்யக் கதிரோன் விளக்காகச் செய்ய சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொல் மாலை இடராழி நீங்குகவே என்று பாடுகின்றார். பாடல் பொருள் விளக்கம். பெருமானே, இவ்வுலகத்தையே அகல் விளக்காக வைத்து உலகத்தை சூழ்ந்து நிற்கும் கடல் நீரை அவ்விளக்கிற்கு நெய்யாக வார்த்து உலகிற்கு ஒளி வீசும் கதிரவனை விளக்கின் சுடராக பொருத்தி சுதர்சனம் என்ற சக்கரத்தை கையில் ஏந்திய உம்முடைய திருவடிக்கு என் சொல் மாலையை சூட்டுகின்றேன். துன்பக்கடலில் இருந்து என்னை விடுவிப்பாயாக என்று பொய்கையாழ்வார் வேண்டுகின்றார். அடுத்ததாக பூதத்தாழ்வார். பொய்கையாழ்வார் தோன்றிய மறுநாள் மகாபலிபுரத்தில் வீற்றிருக்கும் அரங்கநாதன் கோயிலின் நந்தவனத்தில் குருக்கத்தி மலரின் மீது தோன்றியவர் பூதத்தாழ்வார். திருமாலின் 5 ஆயுதங்களில் ஒன்றான கதாயுதத்தின் அம்சமாக இறை ஒளியுடன் பிறந்தவர். இறைவனின் உண்மையான நிலைமையை உணர்ந்து பரஞானம் அடைந்தவர் என்பதால் பூதத்தாழ்வார் என பெயர் வந்ததாக கூறுவர். இவர் பாடிய பாடல்களை நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் இரண்டாம் திருவந்தாதியாக தொகுக்கப்பட்டுள்ளன. பாடல்: அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புறு சிந்தை இடுதிரியாக நண்புருகி ஞானச் சுடர் ஏற்றினேன் நாரணருக்கு ஞானத் தமிழ் புரிந்த நான் என்று பாடுகின்றார்.
பொருள் விளக்கம்: பெருமானே, உம்மால் ஞானத்தமிழை அறிந்த நான் அன்பையே அகல் விளக்காக அமைத்து உன்மீது கொண்ட ஆர்வத்தை நெய்யாக வார்த்து என் சிந்தையை திரியாக அமைத்து ஞானத்தால் சுடர் ஏற்றுகின்றேன். உலகத்தின் இருளிலிருந்து என்னை விடுவிப்பாயாக என்று வேண்டுகின்றார் பூதத்தாழ்வார். அடுத்ததாக பேயாழ்வார். பூதத்தாழ்வாரின் அவதார தினத்துக்கு அடுத்த நாள் பரந்தாமனின் நந்தகம் என்ற வாளின் அம்சமாக சென்னை மயிலாப்பூரில் கேசவ பெருமாள் கோயில் அருகே செவ்வல்லி மலரில் தோன்றியவர் பேயாழ்வார். இறைவன் மீது அதிகம் அன்பு கொண்டு பக்தி பரவசத்தில் நெஞ்சம் சேர்ந்து கண் சுழன்று அழுது சிரித்து ஆடிப்பாடி பேய் பிடித்தாற் போல இறைவனை தொழுது மகிழ்ந்ததால் பேயாழ்வார் எனப்பட்டார். இவர் பாடிய பாடல்கள் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் மூன்றாம் திருவந்தாதியாக தொகுக்கப்பட்டுள்ளன. பாடல்: திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கன் அணிநிறமும் கண்டேன் செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன் புரிசங்கும் கைக்கண்டேன் என்னாழி வண்ணன்பால் இன்று என்று பாடுகின்றார். பாடல் பொருள் விளக்கம்: பெருமானே, நான் இன்று கடலை போன்ற கருத்த நிறம் கொண்ட உம்முடைய திருமேனியை கண்டேன். உன் திருமார்பில் மலர்ந்திருக்கும் லக்குமியை கண்டேன். உம்முடைய கையில் எதிரிகளை அழிக்கும் பொன்னிற சக்கரத்தையும் வலம்புரி சங்கையும் கண்டேன். அதனால் அருள் பெற்றேன் என்று மனமுருகி பாடுகின்றார் பேயாழ்வார். இவ்வாறாக முதலாழ்வார் மூவரின் பாடல்களை கேட்டு பயன்பெறுவீர். நன்றி, வணக்கம்.